அனைவருக்கும் வணக்கம் மேச ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் எந்தெந்த விஷயங்கள்ல மிக சிறப்பாக அமைகிறது என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கிறாருங்க செவ்வாய் அவர் மிக வலுவாக தனது உச்ச வீடாக இருக்கக்கூடிய அகர ராசியில் ஜீவனஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்க தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நிறைந்த முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது நான்கு ஏழு எட்டு ஜென்ம ராசியை நான்காம் பார்வையாக பார்க்கிறாருங்க ஏழாம் பார்வையாக நான்காம் இடம் ஆகிய சுகஸ்தானத்தையும் எட்டாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராசிக்காரர் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறும் செவ்வாய் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நான்கு இரண்டு முதல் அதீத பலத்துடன் பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாரு செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில மங்களகரமான நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பாருங்க அதே போன்று ஐந்து பத்து ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார் பொதுவாக ஒன்றரை மாதம் இந்த உச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க ஒன்றரை மாதம் உச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம் ஏனென்றால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை அதே சமயம் விரயத்தில் இருந்தாலும் மங்கள காரகன் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க ஏனென்றால் நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு சகோதர காரகனாகவும் உத்தியோக காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் ஏனென்றால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக பல்வேறு விஷயங்கள்ல செல்ல அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வு திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளகாப்பு புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அதில் மங்கள காரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது தற்போது அவர் உச்சம் பெறுவதால் இது போன்ற மங்களகரமான காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது காரகன் என்றும் செல்வக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறாரு எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய புதிதாக நிலம் பண்ணை நிலம் புதிய விவசாய நிலம் வீட்டு மனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை என அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்று அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புக்தி அல்லது சூரியன் நன்மை கிடைக்கும் அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் நடைபெற்றாலும் பெரிய அளவில் காலநிலையில் உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் புதன் பலனை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் செவ்வாய் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குருவை பார்த்தாலும் சம கிரகமாக சுக்கரன் சனியை பார்க்கிற செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணம் என்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆனால் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க ராகு கேதுவும் பகை கிரகமாக பார்ப்பதால் சற்று கவனம் தேவை இது மட்டுமல்லாது சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் ஆறுதல் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாற்ற ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேசராசி கன்னிராசி மற்றும் சிம்ம ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறதுங்க செவ்வாய் தனது சொந்த ராசியை தனது சுப பார்வை சுகஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க இது மட்டுமல்லாது நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசியையும் பார்க்கிறார் சிம்ம ராசியையும் பார்க்கிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தனது சொந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்க்கிறாருங்க செவ்வாய் இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு மாற்றிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் மங்கள காரகன் ஊற்றம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலகி உங்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெறும் மங்களகாரகன் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த நேரம் ஒரு பொன்னான நேரமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் உடல்நல ஆரோக்கியம் சீராக அமையும் புதிய சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு அதில் உள்ள தடைகள் விலகும் புதிய வீடு கட்டுவதற்கான யோகமும் வீட்டை பழுது பார்ப்பதற்கான தருணமாகவும் அமைய போகிறது பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியை பார்வையாக பார்க்கிறார் சப்தம பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சப்தம பார்வையால் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க அது மட்டுமல்லாது அஷ்டம பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கிடைக்கும் பொதுவாழ்வு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று உங்களை தேடி வரும் கல்வி சார்ந்த நல்லதொரு முன்னேற்றம் வாய்ப்பை நிச்சயமாக பேச்சுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உற்றம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான மன கவலைகள் தொல்லைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் அஷ்டம பார்வையாக எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் விரதம் இருந்து அருகாமில் உள்ள முருக பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் மேசராசி ക്ക്